அதர் தான் பேசுகிறேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜார்ஜி சினிமாஜ் கோயம்புத்தூர்ல இருக்கோம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அங்கே எல்லாருமே எங்கள் படம் வந்து ஸோ நானும் என் டேரெக்ட் வந்திருக்கும் சரி எல்லாரையும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கால் குல் லிக்வில்லிங் அண்ட் இனிமேல ஒரு விஷயம் எனக்கு என்னை எல்லா ரொம்ப பிடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தவங்களும் கேட்க வந்து நிறைய பேர் வந்து காலேஜோட வந்து பாப்பேன் ஸோ மெத் இஸ் லைக் ஹியூஸ் திங்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மோ நன்றி என் பார்த்தா வந்து தியேட்டர் பாருங்க பாட்டி நன்றி ஆஹ் கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம் டிஎன்ஏ படத்தோட ஸ்கிரீனிங் இப்போ வந்து எல்லா தேடங்களும் போயிட்டு இருக்கு ஸோ ப்ராப்ளே சினிமாஸ்ல ஆடியன்ஸோட ரியாக்ஷன் ஆக முடியும் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் வந்து சந்தோஷமாவும் திருப்தியாகவும் இருந்தது அதில் அதிகபட்சமா சொன்னால் இது ஒரு க்ரைம் ஆக்ஷன் ட்ராமா இது ஒரு ஃபேமிலிக்கான படமா தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து யோசிச்சோம் ஸோ அதிகபட்சமா இது வந்து ஒரு வெகுஜன மக்களுடைய ரசனை பக்கத்துல இருக்கணும் அந்த படம் அப்படின்னு ஒரு குறிப்பில் ஸ்டார்டிங்ல இருந்துச்சு வந்து தேட்டர்ல பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோயம்புத்தூர் அந்த மாதிரி வந்து என்னோட நாலாவது படம் ஒரு நாள் கூட்டு மான்ஸ்டர் வராங்க அதெல்லாம் தாண்டி நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தேட்டர்ல கோயம்புத்தூர்ல படம் பாக்குறது என்னோட படம் பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம் அலுவலகத்தில் படம் பார்க்குறதுக்கு தான் வெரி எக்ஸைட்டட் பிளஸ் ப்ராட்பே சினிமாஸோட ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி அண்ட் சவுண்ட் பின்னாமினல் ஸோ இந்த படத்தோட பெஸ்ட் ஆஃப் சவுண்ட்ஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னா நிறைய ஃபுட் போட்டுருக்கோம் ஸ்போர் வைஸ்லாம் சரி சவுண்ட் வைஸ்லாம் சரி ப்ரொஜெக்ஷனாலும் சரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா நீங்கள் ப்ராட்பே சினிமாஸ் வந்து பாருங்க இது ஒரு நல்ல ஃபேமிலி டிராமா ஒரு நல்ல கிரைம் ஆக்ஷன் ட்ராமா ஸோ ஃபேமிலியாக பார்த்தீங்க அப்படின்னா இனவோ பெட்டராக கனெக்ட் ஆகும் ஸோ இது வரைக்கும் அந்த ரிப்போர்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நேற்று நைட்ல இருந்து இந்த டிக்கெட்ஸ் அண்ட் புக்கிங்ஸ் ஆர் ஆல்சோ பெரிய அளவுல இம்ப்ரூவ் ஆயிருக்கு ஸோ வெயிங் டு விசிட் ஃபியூ மோர் ஆடியன்ஸஸ் அடுத்தடுத்த ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமாக இருக்கும் நிச்சயமா கோயம்புத்தூர் இந்த வீக்கெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு இருந்துச்சுன்னா ஃபேமிலியோட போகிற மூடு இருந்துச்சுன்னா நீங்க டிஎன் வந்து பாருங்க அதே தான் நிமிஷா பர்ஃபார்மன்ஸ் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க யூ ஆர் ஆல்சோ லுக்கிங் ஃபார் ஒரு டூ இயர் மோர் ஃபார் தேங்க்யூ

அரசியல் ஆடியோ லான்ஸ்ல சொன்ன மாதிரி ஆனந்த் இல்லமா இந்த படம் இல்ல திவ்யா இந்த படம் நான் சொன்னேன் இது வந்து ஒரு ஒரு பிளாக் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பேஜிஸ் பிளாக் மார்க்கெட் பேஜிஸ் பத்தின படம்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன் இது ஆனந்தும் திவ்யாவும் காணப்படும் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற அன்பு காணப்படும் அந்த அன்பு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரேம்ல வந்ததுமே அதனால ஃபீல் பண்ண முடியும் அவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி அந்த லவ்வு ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் அதனால எனக்கு இது அவங்க இல்லைன்னா இந்த கதை ஒர்க் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது ஸோ ஆப்வியஸ்லி பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இப்போ எல்லாரும் அதை அக்னாலேஜ் பண்ணவும் சந்தோஷமா இருக்கு சரியான டேலண்ட் டேலண்ட் இஸ் பயன்படுத்திக்கிறது எ மாதிரி இயக்குநர் கிடையாது இப்போ நல்லா நடிக்கிறாரு நல்ல ஃபைட்டு போடுறாரு நல்ல டான்ஸ் பண்றாரு ஐ லைக் ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே நான் இந்த படத்துல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ணிருக்கேன் ரொமான்ஸ்ல இருந்து ஒரு ஒரு இவரு ஒரு பையனா நடிச்சிருக்காரு அதே அப்படின்னு ஒரு பையனாவும் இவர் ஒரு குழந்தைக்கு அப்பாவும் நடிச்சிருக்காரு ஸோ அந்த ஸ்பெக்ட்ரம் அந்த ஃபேண்ட் வித் பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலே சர்ப்ரைசிங்காக இருக்குது நாட் மெனி ஆர்டிஸ்ட் கேன் ஃபுல் ஆஃப் திஸ் ஸோ அவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டேலண்ட்டு ஸோ இன்னும் இவரோட அந்த ரேஞ்சை எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி நிறைய கதைகள் வந்து நான் எனக்கு ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ அப்படின்னு நினைக்கும் போது இது ஒரு த்ரில்லர் அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு அண்ட் அஃப்கோர்ஸ் இது ஒரு த்ரில்லர் படம் தான் பட் அது தாண்டி எனக்கு வந்து அந்த ஆனந்த் திவ்யாக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு

and now we just the went here test center comfort center so comfort certified and I think I should probably so academy short course is it a good thing but I feel like it's a comfort so fabricator sir now nadiga so if you learn and end carry put then you can do two three days <laughs> homework and I think I can unit uh, but yes maybe you can action and finish so comfortly you can finish but after that is going to be okay sir but I think <laughs> நிமிஷா வந்து இஸ் அ கைண்ட் ஆஃப் பிளெஸிங் இந்த ஃபிலிம் ஏன்னா இந்த கேரக்டரா இன்னும் எத்தனை பெரிய ஆர்டிஸ்டால இதை ஃபுல் பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல நிமிஷா தவிர எங்களுக்கு வேற யாரும் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கல நிமிஷா தவிர இந்த கதையை நம்ம யார்கிட்டயே சொல்லலை அந்த ஒரே ஒரு ஹீரோயின் பண்ணணும் உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபர்ஸ்ட் டே செட்ல ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு ஃப்ரேம்ல உட்காந்துமே டெசிஷன் இஸ் ரைட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒரு ஃபினாமினல் ஆக்டர் இந்த படத்துல வந்து என்ன சொல்றது ரொம்ப ஒரு சேலஞ்சிங் ரோல் அவங்களுக்கு ஆக்சுவலா அந்த ரோலுக்கு நிறைய பரிமாணம் இருக்கு அது ஒரு நிறைய சூழ்நிலை அதுக்கு அவங்க நடிச்ச எதுவும் அங்க அந்த புள்ளிய முன்னாடி எனக்கு ரொம்ப அபோவியஸ்லி ஒரு படத்தோட ஷூட்டிங் அந்த நாள் அது ஒரு நாள் நடக்கும் அவங்க இந்த படத்துல ஒரு இருவத்தஞ்சு நாள் கிட்ட நடிச்சாங்க இருவத்தஞ்சு நாளும் அவங்க கேரக்டராவே பர்ஃபெக்ட்டா வந்து ஒரு ஒரு வழியும் முன்னாடி நினைக்கிறாங்க பாக்கும்போது எனக்கு அவங்க ஒரு எவ்ளோ ஒரு அழகான ப்ரொபஷனல் எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான தொழில் உள்ள நடிகர் அப்படிங்கறது நான் கேலேஷ் அதனால வெரி ஹாப்பி வித் ரெஸ்பான்ஸ் ஷீ இஸ் ஆல்சோ வெரி ஹாப்பி ஷூட்ல இருக்காங்க அதனால ஜாயின் பண்ணிக்கிறேன் நல்லா இருந்துச்சு சார் ஐ மீன் எங்களுக்கு நல்லா இருக்கு பட் அஃப்கோர்ஸ் சார் குழந்தையோட நடிக்கும் போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா சோ ஸோ நாங்க வந்து இந்த படத்தை ஷூட் பண்ணும்போது சில சீக்வன்சஸ்ல வந்து குழந்தை கையில இருக்கும் அண்ட் அது வந்து நம்ம கம்மியில எதுவுமே வைக்க முடியாது குழந்தையோட ஸோ அந்த வந்துட்டு குழந்தைக்கு எந்த டைம்ல வந்து அந்த ஷார்ட் ஐ மீன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த குழந்தைக்கு அந்த டைம் வந்து சாப்பிட வைக்கணும் இல்லை தூங்க வைக்கணும்னா அந்த டைம்ல எங்களால ஷூட் வெயிட் வெயிட் ஸோ பண்ணி தான் அந்த ஷார்ட் ஸோ அந்த மாதிரி தான் அண்ட் எல்லாத்தையும் கன்சன்ஸ் வாங்கி தான் அவங்க அவங்க கன்சென்ஸ் வாங்கி அவங்க செட் பண்ணி வச்சுன்னு டாஸ்கிங்கா இருக்கு நல்லா இருக்கு

ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு நச்சிருக்கேன் நிறைய பேர் நானும் ஒரு ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க செட்டில் வந்து இல்ல அந்த பிரிம் உங்களால் வந்துட்டு அப்படியே பர்ஃபார்ம் பண்ணலாம் இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய ரீடேக்ஸ் அது நிறைய ஷார்ட்ஸ் நம்ம எதுவுமே போட வேணும் சோ நேச்சுலா அவங்களுக்கு என்ன வருமோ அதுவே பெஸ்ட் ஆகும் முதல் வந்துட்டு நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிருக்கேன் ஏன்னா ஒரு நல்ல படம் படம் எடுத்திருக்கோம்ன்ற சாட்டிஸ்பாக எல்லாருக்குமே இருந்தது இன்னைக்கு வந்து அந்த நல்ல படம் நீங்க எல்லாருமே பார்த்து ரெசிபி கிரியேட் பண்ணணும் நீங்கதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபேமிலி தியேட்டர்ஸ் சொல்லிருக்கோம் பார்த்தாலும் இப்போ முடிச்சு అది కండిషన్ ఇనరల్ కొర కరెక్ట్ కి దేని దివర్బల్ అది వేరియస్ కీస్ ఆఫ్ కంప్లీసిటీ అది ఎమోషనల్ కంటెంట్ కొట్టుకున్న కండికో నల్ల పడమ జన అంత పడత టైట్లీ లేదు జోసర్ టు 100% పీపుల్ ప్రిఫర్ ఒక నల్ల పడమ అంటే యాస్ అండ్ యు విత్ హైయర్ పొటెన్షియల్ కండికో నల్ల పడమ అంటే అంటే చేసనట్ కొడిని హ్యాపీనెస్ ఐ విష్ యు జస్ట్ అ బ్యుటిఫుల్ హ్యాపీ இன்னைக்கு தியேட்டர் வர ஆடியன்ஸுக்கு வந்து மொபைல் ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் தேர்ட்டி செகண்ட் என்டர்டைன்மெண்ட் ரொம்ப பழகி சோ முப்பது செகண்டுக்கு அவங்களுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்சிட்டே இருக்கிற பட்சத்துல தொடர்ந்து ஒரு கதையை அவங்களால ரெண்டு மணி நேரம் ரெண்டு கால் மணி நேரம் உட்காரத்துக்கு என்கேஜ்மெண்ட் வேல்யூ நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழல் இருக்குதான் உட்கார முடியும் ன்எில் முடிஞ்சளவுக்கு நாங்கள் இந்த என்கேஜ்மெண்ட் பேக்கரை நான் அட்ரஸ் பண்ணிடுவேன் படம் வந்து இனிஷியலாக அந்த ப்ரமைஸ் செட் பண்ணதுக்கு அப்புறம் அன்னைக்கு வரக்கூடிய எல்லா ரிவ்யூஸ்லுமே அது மூமெண்ட் அந்த அந்த பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா அப்புறம் இன்று வரைக்கும் அந்த படம் வந்து டைட்டாக என்கேஜிங்காக இருக்கிற ஒரு கீட்பேக் ஸோ அது ஒரு கான்சியஸ் சாய்ஸ் அதனால எங்கள் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் இந்த இன்ஸ்டாகிராம் ரியல் ரீல் இருந்து வெளியில் வந்து ஒரு கதைன்னா அந்த கதை சொல்கிறதுக்கு ஒரு டைம் ஆகும் அப்படிங்கிற அந்த கான்டெக்ட்ல படம் பார்க்குறாங்க ஸோ இன்னும் அதை என்கரேஜ் பண்ண I think नामों के पढ़ों में तो बहुत ऑब्जेक्ट हैं और ये लोगों के वेस्ट में जाना बहुत बीच जबाई हो रहा है। जो ये सिला पढ़ों में आने वाले बीच के बातें सिला पढ़ों में बिकते हैं। तो ऐसी क्या चीज़ है ना लैंग्वेज डाइविनी कंप्यूटर बोली है। எல்லாருக்கும் இவ்வளவு நேரம் படம் பாத்தீங்க ஃபர்ஸ்ட் வரைக்கும் பாத்துருக்கீங்க புடிச்சிருக்கேன்னு நான் நம்புறேன் தேங்க்யூ சோ மச் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப் கண்டிப்பா பிடிக்கும்ன்ற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு ஸோ ஐ அம் ஷோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க பிடிச்சிருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஆல் பிலீவ் தட் அண்ட் பியாண்ட் தட் ஐ திங்க் இதுதான் மொதல் வாட்டி நான் கோயம்புத்தூருக்கு வரேன் அண்ட் என்னங்க ஊர் இது பயங்கரமா இருக்கு பழமுதிர் சோழி அவ்வளோ பெருசாக வச்சிருக்கீங்க உங்க ஊர்ல But super work. I directed told you, what an audio and theater was super theater. So, from the sound quality to everything, and it feels amazing to be a part of uh, uh, this whole event. I am very And I hopefully, you all may Please go tell your friends and family, and all may see the Tripi Theater. Thank you so much for having us. <laughs> சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய அனுபவம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எப்படி ஷேர் பண்ணுங்க வெரி வெரி ஹாப்பி ஐ ரியலி லைக் த ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி ப்ராட்கேசி ஸோ அதனால இது ஒரு நல்ல படம் நீங்க பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க படம் முடிச்சதுக்கு அப்புறம் ட்வீட் பண்ணுங்க இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹியர் ஃப்ரம் யூ தேங்க்யூ ஸோ மச் வெரி மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஒரு கூட நான் இப்போ வெளியூர் கே வரேன் லுக்கிங் ஃபார்வர்ட் எனக்கு ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெலி ரெலி ஹாப்பி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஹோப் கோயம்புத்தூர் ட்ரீட்ஸ் டி என்ன வெரி ஸ்பெஷலி லுக்கிங் ஃபார்வர்ட் தேங்க்யூ The president has not yet received the news about the ceremony.